இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் எசேக்கியேல் 36:11. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாகச் செய்வேன். நாம் முன்பு இருந்த காலங்களை நினைத்து பார்க்கிறோம். கஷ்டப்படும் பொழுது எப்படியெல்லாம் ஆசீர்வாதமாக இருந்தேன், எப்படியெல்லாம் நன்றாக இருந்தேன், இப்பொழுது இப்படி கஷ்டப்படுகிறேனே என்று நாம் வருத்தப்படுவோம். கவலைப்படாதிருங்கள். எதை இழந்தீர்களோ அதைவிட சிறப்பான ஒன்றை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். முன்பு இருந்த மேன்மை, முன்பு இருந்த நன்மை, இவைகளை பார்க்கிலும் பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுடைய கண்கள் நிச்சயம் காணும். அதை நிச்சயம் பார்ப்பீர்கள், அனுபவிப்பீர்கள் என்று கர்த்தருடைய வாக்கு சொல்லுகிறது. இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? வேற ஒண்ணும் இல்லைங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கும்படி அவரையே நீங்கள் நோக்கி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்களுடைய முந்தின சீரை விட நற்சீரை கர்த்தர் உண்டு பண்ணுவார். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.